மட்டுமே கொடுத்துட்டு இருக்கிறீங்க. நம்மளோட எதிர்த்து போட்டு போட்டு யார் யார் போட்டி போட்டிருக்கணும்? அதிமுக போட்டி போட்டிருக்கணும், அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் போட்டி போட்டிருக்கணும். ஆனா அவங்க என்ன சொல்லிட்டாங்க? போட்டியே போடலன்ட்டாங்க. ஏன் போட்டி போடலன்னு சொல்லிட்டாங்க? ஏன்னா தெரியும், நீங்க எப்படியும் தோக்கடிச்சு வீட்டுக்கு அனுப்பிச்சிருவீங்க. ஒரு மனுஷன் எத்தனை வாட்டி தான் தோக்கிறது? திமுக மேல இருக்கிற பயம் இல்ல, மக்கள், தமிழ்நாட்டு மக்கள் உங்கள் மேல இருக்க பயம். அதை விட பயம் பாஜக மேல இருக்க பயம். அதனாலதான் அவங்க இந்த தேர்தலில் போட்டியே போடல. அதே போல இங்க போட்டி போடுறது யாரு? பாட்டாளி மக்கள் கட்சி. அவங்க யாரு? ஒரு உதாரணத்துக்கு மட்டும் சொல்றேன். நீட் தேர்வு கொண்டு வந்து எட்டு வருஷத்துக்கு முன்னாடில இருந்து நம்முடைய தலைவர் அவர்கள் தான் அந்த நீட் தேர்வு குளறுபடி பத்தி பேசி, இந்த நீட் தேர்வு மிகப்பெரிய மோசடின்னு சொல்லி அதை ரத்து செய்யணும்னு நம்முடைய தலைவர் அவர்கள் தான் சொல்லிட்டு இருக்கிறாங்க. இன்னைக்கு வட மாநிலத்திலிருந்து இந்தியா முழுக்க இருக்கக்கூடிய அனைத்து தலைவர்களும் நீட் தேர்வை ரத்து செய்யணும்னு சொல்லிட்டு இருக்கிறாங்க. ஆனா அந்த நீட் தேர்வை ரத்து செய்ய மாட்டேன்னு சொல்ற கட்சி தான் ஒன்றிய பாஜக அரசு. அந்த பாஜகவோட கூட்டணி வச்சு இன்னைக்கு இந்த